வருது. இதே மாதிரி புதிய ஏற்பாட்டுல எங்கன்னா வருதா சேம் இதே மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து வந்தது மூன்றாம் நாள். கிறிஸ்து அஹ், காட்டி கொடுக்கப்பட்டது முப்பது வெள்ளிக்காசு. கிறிஸ்துவுக்கு அந்த ந- பரிமள தைலம் ஊத்துந்து முந்நூறு பென்ஸ். அதுக்கு முந்நூறு பென்ஸ். அதான் கிறிஸ்துக்கு பரிமள தைலம் ஊத்துறாங்க இல்லையா, கேட்கறேன் இல்லையா, அது முந்நூறு பென்ஸ். அப்புறமா இவர் கிறிஸ்து மரிச்ச உடனே சபைக்குள் எவ்வளவு பேர் சேர்க்கப்படுறாங்கன்னா மூவாயிரம் பேர். இப்ப என்ன ஆகுதுன்னா, சிம்சோட வாழ்க்கை நம்ம எடுத்தோம்னா அதுல என்ன நடக்குதுங்க, அப்படியே நிறைய இடத்துல ஒவ்வொன்றும் அப்படியே மேட்ச் ஆகி வரும். ஆனா நம்ம இத்த பாக்குறது இல்ல. இன்னைக்கு நம்ம பாக்குறது எதுங்க? இன்னைக்கு நம்ம பா சிம்- சிம்சோனா இன்னைக்கு பாக்குறது எதுங்க? ஒரு இனிமையான ஆச்சரியம், ஒரு ஆச்சரிய குறிச்சு தான் பாக்குறோம். அது எப்படி இருக்குதுங்களா? அது பாக்குறதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கு. இப்ப இவ்வளவு கதாபாத்திரங்களை பார்த்தோம், ஒவ்வொன்றா என்ன பண்ணோம், கண்டுபிடிக்கணும். ஆனா நம்ம வரணும்னு பாத்- எப்படி வரலாம்னா ரிவர்ஸ்ல இருந்து வரலாம். பின்னாடில இருந்து வந்தா தான் இந்த விடுகதையே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு இந்த விடுகதை நம்மளுக்கு புரிஞ்சுச்சா? அவங்களுக்கு புரிஞ்சுச்சு இல்லைங்களா? அப்பனா அவங்களுக்கு தெரியும், பலவான்னா சிங்கம் தான் பலவான், அப்புறமா தேன் தான் இனிமை, இது தெரிஞ்சிச்சு. ஆனா இதுல சத்தியம் இருக்கோ தானே, அதுதானே அது முக்கியமான விடுகதை. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா முதல் இத்தை தேடலாம். அப்ப எங்க இருந்து தொடங்கலாம்? நிறைய கதாபாத்திரங்கள் பார்த்தோம். சிம்சோன், சிங்கம், அப்புறமா செத்து போனது தேன். எதை க- முதல் எத்தை பார்த்தா இந்த விடுகதையை ஈஸியா கண்டுபிடிக்கலாம். சிங்கம் ரொம்ப கஷ்டம். சிங்கத்துக்கிட்ட போனா ரொம்ப கஷ்டம் இதை கண்டுபிடிக்கணும் வரதுக்கு. தேனுக்கிட்ட போனோம், தேனுக்கிட்ட போனா தேன்ல இருந்து வந்தா, ரிவர்ஸ்ல இருந்து வந்தா கண்டுபிடிச்சிடலாம். அப்போ எந்த விடுகதை எதை குறிச்சு பேசப்பட்டிருக்குன்ட்டு நமக்கு வேதத்தில் தேன் என்றால் எதை குறிக்கும் வசனம் இருக்கா? சில வசனங்களை வாசிக்கலாம் பாருங்களேன். நீதிமொழிகள் இருபத்தி நாலு பதிமூணு.
நீதிமொழிகள் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். என் மகனே, தேனை சாப்பிடு, அது நல்லது.
ம்
கூட்டிலிருந்து ஒழுகும் தேன் உன் வாய்க்கு இன்பமாயிருக்கும்.
இப்படி சொல்லிட்டாரு. இப்ப தேன்னா என்னன்னு சொன்னாரா? தேனை சாப்பிடுன்றாரு. கூட்டுல இருந்து ஒரு தேன் அப்படின்ட்டு நேரா போலாமா தேன் கூட்டுக்கு? வாயை திறந்தா வாயத்தான் கொட்டும். அப்ப எப்படி சாப்பிடுறது அப்படின்னா எதை சாப்பிடுன்னு அடுத்த வசனத்துல சொல்றாரு.